இன்னைக்கு விரும்பியோ விரும்பாமலோ திமுக மத அரசியலை கையில் எடுத்துட்டாங்க. இது அயோத்தியாவில் நடக்கும் சம்பவம் அல்ல, ராஜஸ்தானில் நடக்கும் சம்பவம் அல்ல, மேற்கு வங்கத்தில் நடக்கும் சம்பவம் அல்ல, நம்ம ஊர்ல நடக்கிற சம்பவம். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் மதுரையில போய் ஒவ்வொரு ஊரிலும் Vijay நிற்கிறார்,
திருப்பரங்குன்றனே பேசியிருக்காரு.
திருப்பரங்குன்றத்தில் நிற்பது Vijay.
திருப்பரங்குன்றம் Vijay, உசிலம்பட்டி Vijay.
இப்ப அந்த திருப்பரங்குன்றம் Vijay க்கு என்ன நிலைப்பாடு சொல்லணுமா வேணாமா? ஒண்ணு இங்கிட்டு நில்லு, அல்ல அங்கிட்டு நில்லு, அண்ணன் சொன்னதான் சொல்லணும். அப்புறம் அப்ப என்னதாங்க நிலைப்பாடு உங்களுக்கு? இன்னைக்கு அந்த நம்ம இப்ப பேசுனது போல தீபம் ஏத்திட்டு போயிருந்து சத்தம் போடாம எல்லாம் கலைஞ்சு போயிருந்தாங்கன்னா அடுத்த வேலையை பார்க்க போலாம் நம்ம. இது ஆளுங்கட்சி திட்டமிட்டு ஊதி பெரிதாக்குகிறது. இதுல நீங்க ரெண்டு சைடுல ஒரு சைடு எடுத்து தான் சார் ஆகணும். வக்ஃபுக்கு ஒரு நிலைப்பாடு எடுத்தீங்கல்ல சார் நீங்க, இதுல என்ன சார் உங்களுக்கு நிலைப்பாடு?
ஆமா, அதுல எடுக்கும்போது இதுல என்ன சார் சிக்கல்?
என்ன சிக்கல்னா எதுக்கு கருத்து தெரிவிச்சுக்கிட்டு எதுவுமே வாயை திறக்காம சுப்ரீம் கோர்ட் ஆர்டர் கொடுத்தோன்னே நீதி வெல்லும்னு போறது ஈஸியா இருக்கா? ஒண்ணு தப்புன்னு சொல்லு, தீபம் ஏத்தக்கூடாதுன்னு சொல்லு, ஏத்தணும்னு சொல்லு, இல்ல எனக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லைன்னு சொன்னா சினிமாவுக்கு போங்க.
இல்ல சார், ஃபர்ஸ்டே அவர் வந்து கிறிஸ்டின் சிறுபான்மையினர் அப்படின்றதுக்கான ஒரு முத்திரை வந்து குத்தப்பட்டுருச்சு. அப்படின்றப்ப மறுபடியும் இந்துக்களுக்கு எதிராக வந்து ஏதாவது பேசிட்டாருன்னா.
அப்ப அரசியல் வராதீங்க சார்.
நாளைக்கு ஆட்சிக்கு வராருன்னு வைங்களேன், ஹைப்போதட்டிக்கலா பேசுவோம், முதலமைச்சர் ஆயிட்டாரு, இந்த மாதிரியான விவகாரத்தில் நீங்க என்ன மாதிரியான முடிவுகளை எடுப்பீங்கன்னு ஒரு பொதுமக்களா நான் எப்படி புரிஞ்சுக்கிறது?
ஒரு அரசியல் கட்சி தலைவராக ஒரு விவகாரத்தில் நிலைப்பாடு எடுக்கவே உங்களால் முடியவில்லையே. இதுல உங்களுக்கு நாட்டை ஆளணுன்ற ஆசை ஏன்?